வணக்கம். இந்த பதிவினை முதல் தடவை பார்க்கிறவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்ளுகிறேன். அனுபவம், தத்துவங்கள். வாழ்க்கை அர்த்தம் மிகுந்தது. ஒவ்வொருவர் வாழ்க்கைக்கும் ஒரு காரணமும் அவசியமும் இருக்கிறது. அதை அறிந்து கொள்வதும் அறியாமல் கடப்பதும் அவரவர் தேடுதல் தொடர்பானது. ஆனால் எந்த மனிதனும் தேவையற்றவன் இல்லை, எந்த வாழ்க்கையும் பயனற்றதும் இல்லை. ஆடம்பர வாழ்க்கைக்கு நாம் ஆசைப்பட்டால் இருக்கிற வளமான வாழ்க்கை கூட நமக்கு எரிச்சலைத்தான் தரும். வாழ்வு என்பது எந்த நிலையிலும் எதற்காகவும் எவருக்காகவும் தரங்களையும் காயங்களையும் இழக்காதிருத்தல் ஆகும். உனக்கென சில எல்லைகளை வகுத்துக்கொள், தொல்லைகள் குறையும். திருக்குறளில் 551வது குறளை எடுத்து பார்ப்போமானால், கொலை மேற்கொண்டாரில் கொடிதே அலை மேற்கொண்டு அல்லவை செய்தொழுகும் வேந்து. அறவழி மீறி குடிமக்களை துன்புறுத்தும் அரசு கொலையை தொழிலாக கொண்டவரை விட கொடியதாகும். ஒவ்வொரு தோல்வியும் ஓர் அனுபவம், ஒவ்வொரு இழப்பும் ஓர் லாபம், ஒவ்வொரு ஏமாற்றமும் ஓர் எச்சரிக்கை, ஒவ்வொரு நட்டமும் ஒரு பட்டறிவு, ஒவ்வொரு காணாமல் போதலும் ஒரு தேடல். காலையில் எழுந்தவுடன் கைபேசி எடுப்பவர்கள் எல்லாம் கைபேசிக்கு அடிமையானவர்கள் இல்லை. யாரோ ஒருவரின் அன்புக்கு அடிமையானவர்களாக கூட இருக்கலாம். உனக்கென சில எல்லைகளை வகுத்துக்கொள், தொல்லைகள் குறையும். குறை சொல்பவர்கள் சொல்லிக்கொண்டுதான் இருப்பார்கள். அவர்களின் வார்த்தைக்கு செவி சாய்த்தீர்களானால் உங்கள் திறமை வெளிப்படாமல் போய்விடும். நாள் பட்டதை வெளியே கொட்டிவிடுங்கள். அது குழம்பாக இருந்தாலும் சரி, குழப்பமாக இருந்தாலும் சரி. நன்றி, வணக்கம்.